என்ன மலைச்சு போய் நிக்கிற? உனக்கு தான் பாட வரும்னு பொல்லா வகுசு பண்ணிட்டு இருந்தியே, இப்ப பாத்தியா உன்னை விட ஒசத்தியா பாட ஆள் வந்தாச்சு, தெரிஞ்சுக்க. தம்பி சும்மா சொல்லக்கூடாது தம்பி, பாட்டை அசத்திட்டீங்க போங்க.
இல்ல இல்ல பெரியவரே, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. நான் இந்த அளவுக்கு பாடுறதுக்கு காரணமே பூங்கொடி தான். என்ன பக்கத்துல இருந்து கத்துக்கணும்னு ஆசைப்பட்டேன், அது நடக்கல. ஆனா தூரத்துல இருந்தே இவ்வளவு கத்துக்கணும்னு நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் குருவே பூங்கொடி தான்.
நிறுத்துங்கய்யா.
என்னடா யாரு?
வந்திருக்கிறது யாரு வீடு தெரியுமில்ல?
மூக்குத்தி வீடு. அன்னைக்கு லெட்டர் கொடுக்க வந்ததுக்கே மரத்துல கட்டி வச்சு உரிச்சான். இன்னைக்கு பொண்ணு கேட்க வந்தா உசுரோட விடுவானா? ஏய்யா வீடு சொல்றது இல்லையா நீ?
நான் எதுக்குங்க சொல்லணும், இவன் தானே கூட்டு வந்தான்.
இது நமக்கு ஒரு
அண்ணே வாங்கண்ணே, ஒரு கை பாப்போம்.
ஒரு கை பாத்துக்க.
என்ன கல்யாணம் நல்லபடியா நடக்கட்டும்.
ஆமா, தம்பி வந்திருக்கான், ராசிக்கார பையன், நல்லபடியா நடக்கும்.
ஏய், அப்படி நில்லுங்கடா.
வாடா வாத்தி, என்ன பெட்டிகளெல்லாம் வச்சு முதியோர் கல்வி திட்டம் நடத்த போறியா?
போயா போத்தி.
காதி கிராஃப்ட் வேட்டிய தள்ளுபடியில வாங்கி கட்டிட்டு ஏன் வீட்டு பொண்ணு கேக்குறா? நாங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேர் கோயில் மாடு மாதிரி இந்த வீட்டுல இருக்கீங்கள, என்ன தைரியம் இருந்தா பொண்ணு கேட்டு வந்திருப்பேன். இங்க பார், நான் அதிகமா பேச விரும்பல, மரியாதை இந்த இடத்த காலி பண்ணு. ஒரு எட்டு உள்ள எடுத்து வச்ச நடக்கிறது.
டேய், உங்க ஊருக்களுக்கு மிரட்டலுக்கு நாலு எழுத்து படிக்க தெரியாதவங்க என்ன பயந்துகிட்டு சாகலாம். வாத்தியார் ஐயா நல்லது கெட்டது தெரிஞ்சவரு, நாலு எழுத்து படிச்சவரு. ஆமா, உங்க பாச்சா ஒண்ணு அவர்கிட்ட பலிக்காது. நீங்க உள்ள வாங்க ஐயா, அவங்க கிடக்காங்க நாலாம் ஜாதி பயலுக. உள்ள போயிருங்க, போயிருங்க. ஐயோ
வாடாவா, பொண்ணு பாக்குறேன் கண்ணு பாக்குறேன்னு இந்த வீட்டுல எவனாவது கால் வச்சீங்க வாகந்துருவேன்.
எடுபட்ட பயலுகளா, எடுபட்ட பயலுகளா.
ஏய், பாட்டுக்கு ஒரு பெக்கு ரிலாக்ஸ் ஆகட்டும்.
அடிச்சி, உனக்கு மண்டையில முடிதான் நரசு ஒழிஞ்சு மூளையே இல்லையா. அவங்க தான் பொடி பயலுக, கறி கட்டு போய் திரியுறாங்கன்னா நீ அவனுங்களுக்கு புத்தி சொல்றதை விட்டு விட்டு நீ குடிச்சு கும்மாளம் போடுறீங்க. அறிவு இருக்கா? கிழவா, முக்காடு போட்டுக்க, முக்காடு. என்னடி போலீஸ் சீப்பு வருது?
நம்ம ஊருக்கு ஏதோ வண்டி வந்திருக்குடா, பாராளுமன்ற கவுந்துருச்சுல, நம்ம காலை புடிச்சு ஓட்டு கேட்க வந்திருக்கானுங்க.
பேரண்டிங்களா போலீஸ்காரன்டா.
யோ கிழவா,
மூக்கையா, வாத்தியார் கையை வெட்டினதுக்காக உன்னை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கேன்.
ஓ, காமெடி பண்ணாதீங்க, சுதி இறங்கு.
கரெக்ட்.
எல்லாம் மாமியார் வீட்டுல சொல்றேன் வா.
அதான் ஏதோ மாமியார் விடுங்கிறான், அங்கேயாவது பொண்ணுங்க நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு வரேன். தம்பி, நானாவது பொண்ணு பார்க்க வந்தவனுங்களை கையத்தான் வெட்டினேன், என்ன பண்ணுவேன்?
ஆமா, தலையவே வெட்டுவேன்.
தம்பியுடைய ஆண் படை கஞ்சான். Follow me.
நீங்க வாங்கின இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். ஏ பெருசு, வேதனைப்படாத, அண்ணன் ஜாமீன் எடுத்துடுறேன்.
வேற மூச்சுக்கு 30 தடவை ஜாமீன்ல எடுத்துறேன் ஜாமீன்ல எடுத்துறேன்னு சொல்றியே, நெசமா தான் சொல்றியா?
அட போயா கிழவா, அவனை போலீஸ்ல போட்டு கொடுத்தே நான் தான்.
ஏமாப்ல, பல லட்ச ரூபாய் செலவு பண்ணி வைரத்திலேயே ஒரு இதயம் செஞ்சு வச்சிருந்தியே, அது பத்திரமா இருக்குல்ல?
வாட்? ஏன் மாம்?
அந்த மண்டேலா பையனுக்கு தெரிஞ்சா சுட்டுவான்பா.
மாம்ஸ், அந்த வைர இதத்தை பூங்கொடிட்ட கொடுக்க சொல்லி மண்டையில தான் கொடுத்து அனுப்பிச்சிருக்கேன்.
ஐயோ, அவங்கிட்டயாப்பா நீ கொடுக்க? அவன் பக்கத்துல படுத்து தூங்குறவன் பாயை உருவிட்டு போய் வித்து திங்கிறவனாச்சே. இந்நேரம் எந்த மாறுவாடி கடையில அடகு வச்சுட்டு எந்தெந்த ஹோட்டல்ல எலும்பு கடிக்குதோ அந்த வாயி. ஏப்பா, அதை நீயே கொடுத்துட கூடாதா?
இல்ல மாம், பூங்குடிட்ட ஏற்கனவே அதை கொடுக்க போய் என்கிட்ட வெறுப்பா பேசிட்டா. திரும்பவும் அதை கொண்டு போய் அவ என்ன பிடிக்கலன்னு சொல்லிட்டானா என்னால தாங்க முடியாது மாம்.
அருண் அருண்
ஆட குருட்டு பையில, நாங்க ரெண்டு பேரும் இங்க நிக்கிறோம், அங்க யாரு கேட்டா சொல்ல போற? டேய் வாடா.
மாப்ள மாப்ள மாப்ள
டேய் ஸ்டாப். ஒண்ணு மூச்சு விடு, இல்ல வசனத்தை பேசு. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி பேசுனீங்கன்னா நாய் தண்ணி குடிக்க மாதிரியே இருக்கு.
மாப்ள, ஏதோ ஒன்று பார்சல் கொடுத்தீல்ல, அதை பூங்கொடிட்டு கொடுத்துட்டேன்.
அப்பா குடிச்சிட்டல.
பூங்குடி என்னை பத்தி ஏதாவது கேட்டுச்சா?
தேடிச்சாவா? உன்னதான் காதலிக்காமா?
உண்மையா அவ சொல்றீங்க?
அட என் தலைமையில சத்தியம்ப்பா,
இதெல்லாம் ஒரு தலை, இதுக்கெல்லாம் ஒரு சத்தியமா? எத்தனை தடவை நான் சொல்லுவேன், மேட்ருக்கு வாடா.
பூங்குடி உங்களை தான் காதலிக்கு, பூங்குடி உங்களை தான்.
செருப்பு பிஞ்சு போயிடும். என்ன உன்னை வெறி நாய் கடிச்சிருச்சா? என்ன எங்கடா அவ காதலிக்கிறா?
இல்ல இல்ல, மாப்பிள்ளை தான் காதலிக்கு.
சொல்றா.
மாப்பிள்ள உங்களை தான் காதலிக்குது.
நிஜமா?
நிஜமாப்பா. நீ சாயங்காலம் பாக்கியமாட்டு பக்கம் வர சொல்லு.
உன்கிட்ட இருக்கிற ப்ராப்ளத்தை நான் சொல்லித்தான் ஆகணும். அதை மறைச்சு பிரயோஜனம் இல்ல. நான் சொல்றதை தயவு செஞ்சு கேட்டுக்க. வாழ்க்கை. நாம இப்ப இருக்கிற இந்த நிலைமையில பூங்கொடி மனசுல நம்மளை பத்தியான காதல் உணர்ச்சிகளை வளர்த்து விடுறதை விட அதை வேரோட அழிச்சாதான் அவ வாழ்க்கை பிரகாசமா இருக்கும். இனிமே நம்ம நிழல் கூட அவ மேல படாம இருக்கிறதா நல்லது.
இப்ப என்ன ஆச்சு? ஏன் இப்படி வெறி பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறீங்க?
யாருக்கு வெறி பிடிச்சிருக்கு? யாருக்கு வெறி பிடிச்சிருக்கு? எனக்கா? ஏன் சொல்ல மாட்டேன்? எல்லாம் ஒன்னால. ஏய், நான் ஏதோ ஜாலியா தனியா இருந்துகிட்டு இருந்தேன். உன்னை யாரு எங்க வர சொன்னது? ஏன் உன் முட்டை கண்ணை வச்சு இப்படி கொல்ற? ஏய், அப்படி பாக்காத, அப்படி பாக்காத.
இங்க பாருங்க, நீங்க ஏதோ ஆசையா பேசுவீங்கன்னு நினைச்சுதான் நான் இங்க வந்தேன். நீங்க எப்படி திட்டுவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் இங்க வந்திருக்கவே மாட்டேன்.
ஏய், உன்கிட்ட ஒண்ணும் ஆசையா பேசுறதுக்கு உன்னை இங்க கூட்டு வரல. உன்னை காதலிச்சது, உன் கூட பழகுனது எல்லாமே போய் நடிச்சேன், அவ்வளவுதான்.
நடிச்சீங்களா? என்கிட்டயா? நீங்க ஏன் என்கிட்ட நடிக்கணும்? என் முகத்தை பார்த்து சொல்லுங்க நீங்க நடிச்சீங்கன்னு.
உன் கூட ஒரு நாளைக்காவது ஜாலியா இருக்கலாம் தான், புரிஞ்சுதா?
இல்ல, நீங்க என்கிட்ட பொய் சொல்றீங்க. நீங்க என்ன பார்த்த பார்வை, என்கிட்ட பேசுறதுக்கு துடிச்சது எல்லாமே நிஜம்தான். இதுக்கு வேற ஏதோ காரணம் இருக்கு. தயவு செஞ்சு என்ன காரணம்னு என்கிட்ட மறைக்காம சொல்லுங்க.
சரி, இப்ப நான் உண்மையை சொல்றேன். ஆனா அதை கேட்டதுக்கு அப்புறமும் நீ என்ன காதலிக்கிறேன் அது இதுன்னு ஏதாவது டைலாக் விட்ட உள்ள உட்காரு. முதல்ல இந்த கேஸ்ட் கேளு. கேட்டில? நல்லா கேட்டில? இனிமேலும் என்ன காதலிக்கிறேன் கல்யாணம் பண்றேன்னு சொல்ல மாட்டிய?
இப்ப மட்டும் இல்லைங்க, நான் இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உங்களை தான் காதலிப்பேன், உங்களை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்.
உன்னை அப்படியே ஒரே குத்தா குத்திடுவேன். நீயே சாவணும் பாவம். உன்னை காதலிச்சு பாவத்துக்கு முதல்ல என்ன குத்தி கொல்லு கொல்லு கொல்லு. ஏய், முதல்ல நீ என்ன மறக்கணும். நீ சந்தோஷமா இருக்கணும்னா இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணியே ஆகணும். அதை விட்டுட்டு நீங்க எனக்கு கிடைக்கலன்னா உயிரை விட்டுருவேன் அது இதுன்னு பிலிம் காட்டின, அதுக்கெல்லாம் மனசிறங்குற ஆள் நான் இல்ல. நீ எப்ப கேட்டாலும் இதுதான் என்னோட பதில்.
கனவா? இவகிட்ட என் நிலைமை எப்படி புரிய வைக்கிறதுனே தெரியலையே. நமக்கு இருக்கிற பிரச்சனைய இவகிட்ட நேர்ல சொல்ல போய் இந்த மாதிரி ஏதாவது முட்டாள்தனமா முடிவு எடுத்துட்டானா இவகிட்ட பக்குவமா தான் எடுத்து சொல்லணும்.
ஆமா, வீட்டுல இல்லைன்னா தோட்டத்துல தான் இருக்கணும். மாப்பிள மாப்பிள, ஏ மாப்பிள, ஏ மாப்பிள, அங்க போக மாட்டான். ஏ மாப்பிள, அட மாப்பிள,
நான் இங்கதான் இருக்கேன்.
வர வர உனக்கு டகாட்டி ஜாஸ்தி ஆகி போச்சு. வெளில பாத்தியாமா, பின்னால் நின்னு சுரண்டி கூப்பிடுறான். பாரு யார் வந்திருக்காங்கன்னு. உன்னை பார்க்க பூங்கொடி வந்திருக்கு, ஏதோ பேசணும்னு நினைக்குது. நீயே ஏதோ பேசணும்னு நினைக்கிற. நான் போயிடுறேன், நீங்க ரெண்டு பேரும் பேசி உங்க லவ் டெவலப் பண்ணுங்க. ஏய், சைனா விட ஜனத்தொகை கம்மியா இருக்கு, நீங்க டெவலப் பண்ணுங்க, டெவலப் பண்ணுங்க. இப்பதான் 100 கோடி வந்திருக்கா, 101 கோடிக்காவது வாங்க.
என்ன இவரு நம்மளையே சுத்தி சுத்தி வருவாரு. இப்ப நாம சுத்தி சுத்தி வந்தா கூட விலகி விலகி போறாரே.
இப்ப எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியலையே.
ஒருவேளை நம்மளை கிண்டல் பண்ணதை நினைச்சு பேச பயப்படுறாரோ? அதான் நம்மளை சந்திக்கிறதுக்கு வரலையோ? இவர் தான் பேச மாட்டேங்கிறாரு. பேசாம நாம பேசிட வேண்டியதுதான்.